சார், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் சார், இன்கம் சர்டிஃபிகேட், அதில் தான் அவ்வளோ ரிஜெக்ஷனும் ரிட்டர்னுமா இருக்கு.
எந்த வருஷம் வாங்கினீங்க? 15. ஜஸ்ட் வெரிஃபை பண்ணிட்டு எந்த ஊர் நீங்க? ஃபோட்டோ மட்டும் தான் இருக்கணும், மற்ற எல்லாம் இருக்கு.
இன்னைக்கு எடுத்து எடிட் பண்ணி இன்னைக்கு
இதுல ஒன்லி ஃபோட்டோ மட்டும் தான்.
இன்னைக்கு.
இருக்கு. ஒரிஜினல் இருக்கா? ஏற்கனவே வாங்கினது சர்டிஃபிகேட் இருக்குல்ல, அது
சாயந்தரமே.
ஒரே நாள்ல பண்ண முடியுமா? இது கொடுத்த இது என்ன ஏற்கனவே இருக்கு.
சொல்லியாச்சு, ஒரு வாரத்தில் ரெடி பண்ணிடுன்னு சொல்லிட்டாங்க.
இது ரொம்ப பெரிய வேலை இல்லை.
உழவர் சந்தை விவசாயிகளின் கோரிக்கையினை ஏற்று, உழவர் சந்தை விவசாயிகளின் கோரிக்கையினை ஏற்று அரசு போக்குவரத்து கழகத்தை ஏற்படுத்தி கொடுத்த
10 நிமிஷம் இங்கே மீட்டிங்கில் இதான் பேசிட்டு வந்திருக்கேன். நானும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். இந்த வருஷம் தான் இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு, சரியா? அதனால தான் நம்ம முன்னாடி எல்லாம் ஏற்கனவே வந்ததா தெரிஞ்சது அந்த மாதிரி இல்லை. இந்த வருஷம் தான் பிரச்சனை இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு முடிச்சு கொடுத்துறேன்.
சரி சரி, இருங்க சார்.
நீங்க பேசி
பேசும்போது பொறுமையா சொல்லணும். சத்தம் போட்டு
நீங்க இது எங்க இருந்து வாங்குறீங்க?
இது நம்ம தோட்டத்துங்க. 38 நாள் தான் இந்த இடம். பனி காற்று அடிச்சதுனால 40 நாள் நிறைய நிலம் இருக்கு.
நாட்டில் தோத்தப்படி.
இது வாசனை உடிச்சது.
பெங்களூரா சார்?
இது வாசனை.
பெங்களூரா
பெங்களூரா என்ன ரேட்?
இது வந்து லோக்கல் நம்ம அண்ணன் இருந்தேன். இது 5 ரூபா இங்கே விற்கிறோங்க. இது 5 ரூபாய்க்கு அழகா விற்கும்.
எத்தனை நாள் வைக்கணும்?
இந்த கலர் ஏன் அப்படி மாறுது? மழை விழுந்தனால ரெயின் தான் இந்த கலர் வரனால தான் பல்ப். பட் நல்லா இருக்கு.
உள்ளுக்கு நல்லா இருக்குங்க.
கன்சியூமர்ஸ் வந்து ஒரு 5000 பேர்
இங்க இருந்து எங்க சப்ளை பண்றாங்க?
3291 தான் போட்டோம். மொத்தம் 60 கடைகள் சார். ஆனால் ஃபார்மர்ஸ் அரைவல்ஸ் 73 சார். அதனால் மேக்ஸிமம் அவங்க எல்லாருமே அகாமடேட் பண்ணிடுறோம் சார். ஃபுல்லாக பண்ணிடுறோம். இதில் வந்து இன்னைக்கு அரைவல்ஸ் மட்டும் 32, 32, 32. மொத்தம் நமக்கு 60 கடைகள்.
நீங்க இதெல்லாம் பண்ணிட்டீங்க இல்லையா? அப்புறம் எதுக்கு வச்சிருக்கிறீங்க? ஒன் மந்த் இதெல்லாம் வைக்க முடியாது சார். ஒன் மந்த்னா ரொம்ப லாங் பீரியட் இருக்கு. நீங்க கொடுக்கலீங்கன்னா அப்புறம் என்ன பண்றது?
இது வந்து 1 மந்த் அனுப்பணும்.
ஆ?
1 மந்த்.
சரி, இது ஒன்லி இது காமன் ரீடர்ஸ்க்கு இருக்கு. இதுவும் காமன் ரீடர் காட்டுங்க.
கேட்.
வெளியில
கேட்.
இது என்ன?
New book sir, book.
நீங்க என்ன?
Second year.
Okay, எத்தனை பேர் டெய்லி வர?
340.
அதர் தாலுக்குல கேட்டு பாருங்க, அங்க ஓப்பன் ஆகுதா?
இல்லை, தமிழ்நாடு மட்டும் இல்லை சார்.
டெய்லி இதே ப்ராப்ளம் வருதா?
இல்லைங்க சார், இன்னைக்கு தான்.
இன்னைக்கு கலெக்டர் வந்திருக்காரு, எப்படி மிஸ்டேக்? சரி, ஓகே. இது சிஸ்டமுக்கு இது கிடையாது இல்லையா? அது ஆன்லைன்ல
இது யூஐடிஏ சர்வர் இஷ்யூ சார்.
இது சர்வர் இஷ்யூக்காக இருக்கு.
சிஸ்டம் வந்து
சிஸ்டமும் ரொம்ப பழசு இருக்கு. பட் இது ஆகல. இது என்ன காட்டுது?
சர்வர் இஷ்யூ. இப்போ சர்வர் இஷ்யூ காலையில் இஷ்யூஸ் வந்து இப்போ இன்ஃபார்ம் பண்ணல சார். அந்த யூஐடியில் கேட்கல சார்.
உங்க எத்தனை இது ஆதார் சென்டர் இருக்கு?
40 எங்களுக்கு மொத்தம் இது வந்து அஞ்சு இருக்கு சார்.
40.
அஞ்சு தாலுகாவில்
ஒன்லி தாலுகால மட்டும் தான் இருக்கா?
ஆக்டிவ்ல உள்ளது தாலுகாவில்
இல்லை, மொத்தம் எத்தனை ஆதார்?
அஞ்சு சென்டர்.
இல்ல, ஆதார்.